முரசடிக்கி இது வரைக்கும் ஒரு எழுபது ரூபா பில் வச்சிருந்தேன் சரிங்க சார் அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கலவர் பண்ணி நாங்கள் படுவேன் சரிங்க சார் அது ஒரே ஷோப்பில் ஒரு ரூபா லிக்விட் ப்ளஸ் பண்ணிடுவோம் சரிங்க சார் இது மூணு வச்சிக்கிட்டு டு ஷோர் தட் வந்து எய்த் பேங்க் அக்கவுண்ட் தி கேஷ் டெல்லி நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்ற வெண்டிங் கிட்டயோ தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட களைவிட்டு வச்சிருப்பேன் வச்சிருந்துருக்கேன் டெபாசிட் வச்சிருக்கேன் இதான் எவ்வளோ சரிங்க சார்

சரிங்க சார் பிஎஸ்எஸ்ட் ப்ராக்டிஸர் மாதிரி சொல்கிறதுக்காட்டிருக்கு சரிங்க சார் சரிங்க சார் அது முடிஞ்சு சரிங்க சார் ஃபஸ்ட்டம் பசம் பாலியை எக்ஸ்ப்ளைன் பண்ணி சொல்லிருக்கேன் சரிங்க சார் டூ தௌசண்ட் ஒன் நிறைய ஒரு இடத்துல வந்து டாட்டாவை கொடுத்துருக்கமோ ஆனால் நீங்கள் டாட்டாவை கொடுக்கல ஆன சார் அவருக்குங்கிறது அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நேரத்தில் இருக்குது

இதெல்லாம் கரெக்டா தான் போச்சு நீங்க சொன்னது அப்படி சொன்னேன் இன்னைக்கு போயிருக்காங்க இன்னைக்கே முடிச்சிடலாம் சொல்லி அப்படின்னு சொல்லிடறேன் சார் இப்ப பேசுறேன் இருக்கீங்க நான் வரேங்க சார் சார்